AHILA BHARATHA MAKKAL KATCHIயின் நிறுவன தலைவர் ராமநாதன் தஞ்சாவூரிலிருந்து கோவைக்கு செம்மொழி எக்ஸ்பிரஸ் முதல் வகுப்பு ஏசி கோச்சில் பயணம் செய்தார். சந்தேகப்படும்படியான இளைஞர் ஒருவர் இரவு நேரத்தில் ராமநாதனிடம் முன்னுக்கு முரணாக பேசி தொந்தரவு செய்துள்ளார். ராமநாதன் கரூர் ரயில்வே போலீசாரிடம் புகார் கூறினார். போலீஸ் விசாரணையில் கேரள மாநிலம் காசர்கோடு பகுதியைச் சேர்ந்த இப்ராஹிம் என்பது தெரியவந்தது. திட்டமிட்டு அச்சுறுத்தலில் ஈடுபட்டாரா, பின்னணியில் வேறு ஏதும் உள்நோக்கம் உள்ளதா என ரயில்வே போலீசார் விசாரிக்கின்றனர்.
பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்துறை செயலாளர் மற்றும் தனிப்பிரிவு செயலாளர் இரண்டு பேரையும் சந்தித்து நேரடியாக அவர்களிடம் ஒரு மனு என்னன்னா, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு கைதிகளை ஒரு விடுதலை போராட்ட தியாகி மாதிரி நினைச்சு எஸ்டிபிஐ கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் அவர் அவங்கள விடுதலை பண்ணணும்னு சொல்லி சிறை நிரப்பும் போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள்லாம் எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க. அதை கண்டித்து அவங்கள விடுதலை போராட்ட தியாகி மாதிரி இருக்கிறவங்கள பண்ண நினைச்சு அவங்க பண்றாங்க. அவங்க வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகளை விடுதலை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் நேற்று ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் சென்னையில். அதை முடிச்சுட்டு பதினொன்றாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நான் மறுநாள் வந்து தஞ்சாவூர் கிளம்பி போயிட்டேங்க. தஞ்சாவூர்லேருந்து நான் ரிட்டன் செம்மொழி எக்ஸ்பிரஸில் வரும்போது கரூர்கிட்ட ஒரு நைட்டு பன்னெண்டு மணி இருக்கும். ஒரு ஒருத்தர் என் முதுகை தட்டுறாரு. என்னன்னு ஏந்திரிச்சு கேட்டால், தூங்கிட்டு இருக்கிற முதுகை தட்டும் போது என்னன்னு கேட்டால், தண்ணி வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. தூங்கிட்டு இருக்கிறவனை எழுப்பி எதுக்கிட்டா தண்ணி வேணுமான்னு என்ன கேட்குறேன் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் சரியான பதில் இல்லை. நான் வர்றது ஏசி கோச்சு. ஏசி கோச்சில் பாதுகாப்பாக இருக்குங்கிற அடிப்படையில் தான் நம்ம ஏசி கோச்சுக்கு வரோம். அந்த அடிப்படையில் இவர் யாருன்னு விசாரிக்கும் போது ஒரு பாய் பேர் சொல்கிறாரு, இஸ்லாமியர் சமுதாயத்தை சமுதாயத்தை சேர்ந்தவர் போல இருக்கு. காசர்கோடு ஊர், சொந்த ஊர். இவர் வந்து ஒரு ஒப்பந்த அடிப்படையில் ரயில்வேல வேலை செய்கிறாரு. அந்த இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கும் நான் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டில் அவருக்கு வேலையே கிடையாது. எதுக்காக இவர் இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தார், என்னை எதுக்கு எழுப்பினாரு, இதெல்லாம் வந்து பல கேள்விகள் இதில் இருக்கு. இவர் என்னை பின்தொடர்றாரா? இஸ்லாமிய அமைப்புகள் வந்து இந்துக்கள் இந்துக்களுக்கு எங்கே பார்த்தாலும் வெட்டி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா நடந்துட்டு இருக்கு. இது வந்து இஸ்லாமிய அமைப்புகளால் எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு. அதனால இந்து தலைவர்களுக்கு சரியான பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். அவங்க வந்து சிஎஸ்ஆர் போடுறோம், மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னு சொன்னால் நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்போம். ஆனால் நான் வந்து என்னோட சோசியல் மீடியாவில் போட்டேன், அதில் பார்த்து கூட வரலாம். அதாவது அவங்க இதுக்குன்னே ஒவ்வொரு இது வச்சுருக்காங்க, ஒவ்வொருத்தரை கவனிக்கிறதுக்கு எல்லாமே இஸ்லாமிய பயங்கரவாதிகள், இந்து அமைப்பு தலைவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற கவனிக்கிறதுக்குன்னே தனித்தனியாக டீம் வச்சுருக்காங்க. அந்த அடிப்படையில் எங்களுக்கு ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் நாங்கள் கேட்டிருக்கோம்.